தூத்துக்குடியில் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை ஒட்டி அவரது சிலையை பூட்டிச் சென்ற அதிமுகவினரை கண்டித்து அமமுகவினர் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகா அலுவலகம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவிக்க அமமுகவினர் வரவிருந்தனர். இதனை அறிந்த அதிமுகவினர் முன்னதாகவே அண்ணா சிலைக்கு மாலை போட்டுவிட்டு சிலைக்கு பூட்டு போட்டு சென்றதால் அமமுகவினர் மாலை அணிவிக்க முடியாமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முறையாக புகார் அளித்தால் நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் கூறியதை அடுத்து அவர்கள் அண்ணாவின் படத்திற்கு மாலை அணிவித்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
திருவாரூரில் காவல்துறை ரோந்து வாகனங்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு செய்தார். அப்போது வாகனங்களை இரவு நேரங்களில் மறைப்பதற்கு பயன்படுத்தும் நீள வடிவிலான லைட் வேலை செய்யுமா என கேட்டபோது சார்ஜ் போடவில்லை என கூறிய காவலரை அவர் கடிந்து கொண்டார். பின்னர் அனைத்தையும் பரிசோதிக்க வேண்டும் என உத்தரவிட்ட அவர் வாகனங்களுக்கான குறிப்புகளில் பணி விவரங்களை பதிவு செய்து பராமரித்திடவும் இரவு நேரங்களில் கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார்.
இன்ஸ்பெக்ஷன்ல வரீங்களா, சார்ஜிங் போடாம வரீங்க?
நைட் டியூட்டி முடிஞ்ச உடனே சார்ஜ் போட்டு
நாக்கு வரீங்களா? யாருக்கு கொடுத்தீங்களா? எப்போ கொடுத்தீங்க? யாரை சொல்லணும் ரிப்பேர் பண்ணுறதுக்கு? நீங்க தானே இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன் பண்ணல? லாஸ்ட் டைம் செக் பண்ணிருக்கீங்க. செக் பண்ணுங்க எல்லாம் வேண்டியதை.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.